வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் அனைத்து மறவர் பொதுநல சங்கம் சார்பாக ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி உயிர் நீத்த சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் புலித்தேவரின் 109ஆவது பிறந்தநாள் விழா சென்னை தி.நகர் தேவர் மண்டபத்தில் நடைபெற்றது. சங்கத் தலைவர் செல்லசாமி தேவர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் முன்னாள் நகரமன்ற தலைவர் கரிகாலன் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். நிகழ்வானது சங்க செயலாளர் எஸ். சண்முகவேல், பொருளாளர் பி. நாகநாத துரை மற்றும் பல துறைகளை சார்ந்த சமூக பெரியோர்கள், மகளிர் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சமூகத்தில் விளையாட்டு, கல்வி, சமூக தொண்டு ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் தலைவர் செல்லசாமி தேவர் தமிழக அரசுக்கு கோரிக்கையாக முன்வைத்ததாவது: மாவீரன் புலித்தேவர், ராணி வேலு நாச்சியார், நான்காம் தமிழ் சங்க நிறுவன வள்ளல் பெருந்தகை பாண்டித்துரை தேவர் ஆகிய மூவருக்கும் மெரினா கடற்கரையில் சிலை நிறுவ வேண்டும். மூவருக்கும் சென்னை மைய சாலைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும். ஒன்றிணைந்த அரசு மறவர் இனத்தையும் ஒன்று சேர்த்து சீர்மரபினரை சீர் பழங்குடியினர் என்று அரசாணையில் அறிவிக்க வேண்டும். அனைத்து மறவர் சமுதாய மக்கள் பயன்பெறும் வகையில் மறவர் நல வாரியம் அமைத்திட வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்தார்.